இன்றைக்கி வீடியோவில் நல்ல டேஸ்ட்டான வறுத்து அரைச்ச கொள்ளு ரசம் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. மழை காலத்துலேயும் குளிர் காய்ச்சல் இருக்கும்போது இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா தொண்டைக்கும் இதமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த கொள்ளு ரசம் நான் எப்போவுமே இதே மெத்தடில் தான் செய்வேன். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கொள்ளு ரொம்ப கருகிடாமல் இந்த பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் செய்கிற ரசம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேருக்கு சரியாக இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 4-5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். கொள்ளு, சீரகம், தனியாக அரைச்சதும் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 20 பல் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பதத்தில் அரைச்சிருக்கேன். 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ரசம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற கொள்ளு, சீரகம், மிளகு, தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி ஒரு நிமிஷத்துக்கு கொதித்ததும் நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி, ரசப்பொடி ஏதாவது சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. இதில் பச்சை மிளகாவும் நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். அந்த காரமே சரியாக இருக்கும். இப்போது 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ரசம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் நுரைச்சி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுடைய கொள்ளு ரசம் நல்லா கம கமன்னு வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்தை சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிடுங்க, சூப் மாதிரியும் குடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.